ஹாய் மக்களே, Starwoodsலேருந்து மலர் பேசுகிறேன். நாங்கள் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இந்த 200 ரூபாய் நோட்டை வச்சு தான் ப்ராங்க் பண்ண போகிறோம். கீழே இந்த 200 ரூபாய் நோட்டு கீழே போட்டுட்டு இந்த மக்கள்கிட்ட இந்த நோட்டு வந்து உங்களுதா இல்லையான்னு கேட்க போகிறோம். அவங்க பொய் சொல்கிறாங்களா உண்மையை சொல்கிறாங்களா நம்ம பார்க்கலாம் வாங்க. 100 ருபீஸ் உங்களுதா? கீழே கிடந்துச்சு.
எவ்வளோ பைசா போட்டு? பைசா கீழே போட்டு.
உங்களுதா?
சேஞ்ச் மாத்திரம் இல்ல.
கீழே இருந்துச்சு. உங்களுது இல்லையா?
பாருங்க, நீங்க தான் போட்டு வந்துருக்கு. சிப்பெல்லாம் ஓப்பன்ல இருக்கு.
இப்போதான் விழுந்துச்சு.
உமா உங்களோட தான் இருக்கிறாங்க.
உங்களுதா? உங்களுதானா? கன்ஃபார்மா? கன்ஃபார்மா உங்களுதா?
ஆமா ஆமா.
Just sorry, just prank. உங்களுதா?
இல்ல, அவன் போட்டு போயிட்டான் போல இருக்கு.
யாரு?
என் பையன்.
உங்க பையன் போட்டு போயிட்டாங்களா? அப்படியா?
கையில இருந்து போட்டு போயிருப்பான் போல இருக்கு.
அவன் கையில இருந்துச்சா 200?
ஆமா, அப்ப அவங்க அப்பா கொடுத்தாங்க.
அப்படியா? எப்போ கொடுத்தாங்க?
ஏன் இவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க?
ஜஸ்ட் ஃபார் ப்ராங்க். அங்கே கேமரா ஷூட் பண்ணிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா? சரி.
200 rupees, 200 rupees கீழே இருந்துச்சு, இப்போதான் வந்துச்சு.
அந்த கடையில இருந்து.
ஆ, கீழே இருந்தது பாருங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு யார் போட்டாங்கன்னு தெரியல. கீழே கிடந்துச்சு, செக் பண்ணி பாருங்க. உங்களுதா?
ஆமாம் மேடம்.
உங்களுதா?
ஆ, என்ன 200 ரூபாய் இருக்குங்க?
எங்க போட்டீங்க? கன்ஃபார்மா உங்களுதா?
200 ரூபா.
எங்க போட்டீங்க?
இல்லை, இது பார்க்குறேன்.
இந்த இங்க இருந்தது இருக்கா?
இருக்கு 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 இருக்கு. சாரி.
சரி, உங்கள்தான் 200 ருபீஸ் கீழே விழுந்துச்சு. உங்கள்தான் பாருங்க. உங்கள்தான்?
இல்லை, எந்த இல்லை.
உங்களுது இல்லையா?
எந்த இல்லை, ஆல்ரெடி ஒரு 200.
ஓகே, 200 ருபீஸ் உங்களுதா? கீழே கிடந்துச்சு
மேடம்.
பாருங்க. சரி, உங்களுதா?
எங்கே இருந்து உங்களுக்கு இல்லையே?
இதோ இப்போதான் வந்துச்சு. செக் பண்ணி பாருங்க, உங்களுதான்ட்டு.
பாக்கெட்டில் வச்சுங்க காசு தனியாக எந்த காசு இல்லையே?
200 ரூபாய் வச்சிருந்தீங்களா?
அது இல்லையே.
உங்களுதா? கன்ஃபார்மா தெரியுமா?
சரி, நான் பாக்கெட்டில் வச்சு காசு வாங்கிக்கிறேன். அது எந்த காசு இல்லையே?
எந்த காசு விழுந்துன்னு தெரியலையா?
ஏன் மூணு பாக்கெட்லேயும் காசு வச்சுருக்கேன்.
ஆ, இல்லை விழுந்துச்சு, இங்கே தான் இருந்துச்சு.
கவனிச்சுங்க.
உங்களுதா? சும்மா கொடுங்களா? கன்ஃபார்மா சொல்லுங்க, வேற யாராவது காசா இருக்க போது.
எனக்கு எந்த காசுன்னு தெரியல. கேமரா போட்டு பாருங்க.
எந்த கடையில் வந்துச்சு?
இதோ இங்கே தான் விழுந்துச்சு.
வேணாம், கடையில் கேட்க.
இதோ இங்கே தான் இருந்துச்சு. நீங்கள் நடந்து போகும்போது இங்கே பாருங்க.
நான் கொடுத்துங்க. சரி, காசு கொடுத்து போயிருந்தாங்க. காசு 700 கொடுத்தாங்க.
அம்மா, உங்களுதா 200 ரூபாய் கீழே கிடந்துச்சு பாருங்க.
பறந்துச்சு.
எதுக்கும் செக் பண்ணி பாருங்க, வேற யாரோ தான் இருக்க போதும். உங்களுதானா? உங்களுதானா?
இல்லை.
உங்களுது இல்லையா? இல்லை வேற.
சரி சரி, யாருக்கா இல்லாம கொடுத்துருப்போம்.
ஆ ஆமா, கொடுக்க சொல்றீங்களா?
தேடி. ஆ கொடுங்க, நானே கொடுத்துருவேன்.
சரி, நீங்களே கொடுக்குறீங்களா?
இல்லாதவங்க பக்கத்தில் இருக்காங்க, கொடுத்துட்டா போதும். ஒரு சாப்பாடு மாதிரி வாங்கி
அப்படி கொடுத்தா நீங்க யாருக்கு கொடுப்பீங்க?
ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்றேன், உங்களுக்கு தெரியாதுல்ல, அதனால சரியா?
ஓகே சரி, நானே கொடுத்துட்றேன் பார்த்து.
என்ன கொடுங்க. ஆ சரி, ஓகே ஓகே. சரி, யாருக்கு இந்த வயசானவங்க போகிறாரு பாருங்க, வெயில் பண்ணுறது மாதிரி ஆள் கொடுங்க.
ஓகே. ஆ ஆ ஓகே, கண்டிப்பாக. கீழே கடந்து பாருங்க பாருங்க.
தெரியலடா. எங்க பார்த்தீங்க?
இதோ இங்கே இங்கே கடந்து.
500 ரூபாய் இப்போ தான் மாற்றினேன். ஆமாம்.
உங்களுக்கு தானா? கன்ஃபார்ம் தெரியுமா? உங்களுக்கு தான்.
ஐஸ்கிரீம் வாங்கணும். 500 ரூபாய் வாங்கணும். இப்போ எங்கே பார்த்தீங்க?
இங்கே தான் பார்த்தோம்.
தெரியல எனக்கு. ஆனால் என்ன 500 ரூபாய் மாற்றுறேன். இருக்கான்னு பாரு.
உங்களுதான் பாருங்க. இங்கே யாராவது மிஸ் பண்ணிட்டாங்களா என்ன தெரியல. எக்ஸ்கியூஸ் மீ, இது 200 ருபீஸ் உங்களுதான்? கீழே உங்களுக்கு இல்லையா?
ஏய்,
இதை செக் பண்ணிக்கோங்க, இப்போதான் விழுந்துச்சு. உங்களுக்கு இல்லையா? ஓகே.
பாட்டி, இந்த காசு உங்களுதா? எங்க விட்டீங்க?
அங்கே விட்டுமா முந்தானி இருக்கும் பாருமா, அப்போ உழுந்துட்டு
எந்த இடத்துல கரெக்டா விட்டீங்க சொல்லுங்க?
போம்மா, அங்கே பொம்மை கட்டணும்.
பொம்மை கடையாண்டியா?
காற்றுக்கு பறந்துட்டு.
உங்க காசு தானே இது, தெரியுமா?
ஆமாம்மா, எனக்கு முன்னாடி வச்சுருந்தேன் இடுப்புல.
ஆ,
இந்த ஊண்டு இழுத்து இழுத்து சொருகணும் பாரு, ஊண்டு
உங்க காசு நான் எப்படி நம்புறது?
இதெல்லாம் இது வம்பா இருக்கு.
இது என்னம்மா வம்பா இருக்குதா?
என் காசு தான் கொடுமா, முந்தானில இருந்து விழுந்துச்சுமா இடுப்புல இருந்து.
அம்மா சும்மா பிராங்க் பண்ணம்மா. ப்ரோ, உங்க காசா இது?
இல்லை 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 சாரி.
அங்க வேண்டி கிடக்குது, உங்களுது தாங்க.
இல்லை இல்லை.
நல்லா பாருங்க, செக் பண்ணி பாருங்க.
இல்லை, காசு எதுவும் எடுத்துட்டு வரல சார். Thank you.
உங்க பின்னாடி தான் வந்தேன் நான், உங்க பின்னாடி தான் வந்தேனே. வந்தபோது காசு பாக்கெட்ல இருந்து டம்முன்னு கீழே விழுந்துருச்சு. வேணா அதான் சொல்லுங்க, செக் பண்ணி பாருங்கன்றேன்.
இல்லை, எனக்கு இல்லை சாரி, நான் காசு எதுவும் எடுத்துட்டு வரல.
எடுத்துட்டு வர ஷோரா? இது உங்க காசா?
இல்லை இல்லை
கீழே நீங்க போன் எடுக்கும் போது தான் டம்முன்னு கீழே விழுந்தது, காசுல பறந்து வந்தது.
இல்லை இல்லை
செக் பண்ணி பாருங்க.
இல்லை இல்லை இல்லை.
ஷோரா?
சரி.
Thank you. இது அங்க கிடந்தது, அதான் பார்த்துட்டு வரேன். உங்கள்தா? எங்க விட்டீங்க?
800 था।
800? அதான் எங்க விட்டீங்க?
800 था।
800 எந்த இடத்துல விட்டீங்க? நான் எடுத்தது அந்த நடுவுல விட்டேன்.
वो अंदर अंदर उधर उधर சொல்லுது.
எந்த நடுவுல வந்து காட்டுங்க. எந்த இடத்துல விட்டீங்க? இப்போ உங்களது இல்லைன்னா வேற யாராவது இருந்தா என்ன பண்றது?
उधर சொல்லுது.
அம்மா, உங்க காசா இது? கீழே விட்டுட்டீங்களா? எங்க விட்டீங்க?
அங்க அந்த இடத்துல.
எந்த இடத்துல? உண்மையில உங்க காசு தானா இது?
எந்த தான் போச்சு.
இல்ல எப்படி சொல்றீங்க உங்க காசு தானே?
இல்லை, எந்த தான் ஜாக்கெட்ல வச்சிருந்தாலும் லூஸ் ஆகுது ஜாக்கெட்டு.
ஆ, உங்க காசா?
ஆமா.
அப்புறம் வேற யாராவது இருந்துச்சுன்னா
இல்லை இல்லை
பாத்துக்கோங்க, ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க.
இல்லை இல்லை, காசு இல்லை.
காசு இல்லையா? எந்த இடத்துல விட்டீங்க கரெக்டா?
எங்க எப்படி விழுந்ததுன்னே தெரியல.
எப்படி ஒண்ணு தெரியலையா? நான் இப்போ உங்களுக்கு கிராஸ் பண்ணி போனல, பின்னாடி பார்த்தோன்னா அந்த காசு இருந்தது.
அதுதான் அதுதான்.
காசு இல்லையா? உங்க காசா? ஷோரா? ஷோரா
ஏன் அவ்வளோ டவுட்டா கேட்குறீங்க?
கேக்குறேன், அதான் உங்க காசான்னு கேக்குறேன். வேற யாராவது விட்டு போயிருந்தாங்கன்னா என்ன பண்றது, அதுக்குதான் கேக்குறேன். உங்களுடைய கேஷா இது? உங்களுடைய கேஷா? கீழே விழுந்துருச்சு. நை yeah sure,
No no.
thank you.
உங்கள்தான் இந்த 200 ரூபாய் கீழே கலந்துச்சு.
எங்க எங்க?
உங்கள்தா? செக் பண்ணு. செக் பண்ணிக்கோங்க.
இப்போ நாங்கள் வரும்போது வந்துச்சா?
இப்பதான் கலந்துருக்கீங்க கீழே. நான் இப்ப வரும்போது
பாக்கெட்ல 500 300 தான் இருக்குது.
இப்படிதான் பறந்து போயிடுச்சோ 200 ரூபா? இப்படிதான் பறந்து போச்சோ?
தெரியல, ஆனால் எங்க மிஸ் ஆச்சு? இல்லையே வச்சுக்கோங்க.
மிஸ் ஆயிடுச்சு.
ஃபோன் எடுக்கும்போது இல்லை வந்துச்சு.
நல்லா தெரியுமா? செக் பண்ணுங்க.
400 ரூபாய் வச்சிருந்தேம்மா.
ஆ,
400 ரூபாய் ஃபோன் எடுக்கும்போது அது சேர்த்து வந்துச்சு.
உண்மையாவையா?
ப்ராமிஸாக அந்த ஃபோன் எடுக்க
வச்சிருக்கோம்.
ஆ பாருங்க பாருங்க பாருங்க.
இந்த பிராங்க் பண்ணோம்.